Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி தெய்வத்து மேலே தான் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் சுமங்கலி பூஜை ஏற்பாடு செஞ்சு அதன் மூலமாக அந்த அம்மன் வந்து நம்ம தாலி பாகியத்தை காப்பாற்றி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சுமங்கலி பூஜை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நம்பிக்கை எதுவுமே பொய்யாகக்கூடாது. நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும். இந்த தாமரையும் சாவித்திரியும் இந்த வீட்டை விட்டு நம்ம ராஜாங்கம் துரத்தனா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சேது நம்ம தமிழ்ச்செல்வியை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி நம்ம மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருக்கா, இப்போது நம்ம ஏதோ ஒரு டென்ஷனில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து நம்மக்கிட்ட ஆறுதலாக பேசிட்டு போகிறா, நம்பிக்கையை கொடுத்துட்டு போகிறா. கண்டிப்பாக எனக்கும் அந்த தாமரைக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, எப்படியாவது இதை தடுத்து நிறுத்திடணும். கண்டிப்பாக தமிழ் செல்வி சொன்ன மாதிரி நம்ம நல்லா யோசிச்சோன்னா ஏதோ ஒரு துளி, அதாவது துரும்பாச்சு நமக்கு கிடைக்கும் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கருப்பு வராங்க. என்ன மாப்பிள்ள பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்க போல், கல்யாணத்தை நிறுத்த ஏதாச்சும் ஐடியா வந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு அதை பற்றி தான் மாமா யோசிச்சுட்ருக்கேன், தமிழ்ச்செல்வி ரொம்ப நம்பிக்கையாக பேசிட்டு போகிறா, அந்த நம்ம குமர கடவுள் கண்டிப்பாக நமக்கு தப்பு நடக்காது, கண்டிப்பாக தாமரைக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக பேசிட்டு போகிறா மாமா. கண்டிப்பாக கல்யாணம் நடக்கவே கூடாது, எப்பாடு பட்டாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும் மாமா. கண்டிப்பாக ஏதாச்சும் யோசித்து ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்குதான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் நம்ம சேதுக்கு ஒரு யோசனை வருது. இங்கே இந்த சேது அதாவது நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ஃபோன் பண்ணாங்க, எப்போ பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அன்றைக்கி வந்து சாவித்திரி அத்தையும் தாமரையும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அதையும் இதையும் யோசித்து பார்த்தா ஏதோ ஒரு அதாவது ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு மாமா. கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி நான் தமிழ்ச்செல்வியை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது இருந்துட்டு நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட வந்து தமிழ்ச்செல்வி கண்டிப்பாக நம்ம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவோம், ஏன்னா எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு நீ கரெக்டாக பதில் சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம சேதுவோம் அது வந்து தமிழ் நம்ம கல்யாணத்தப்ப நீ ஃபோன் பண்ணல, யார் ஃபோனை வாங்கி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம தமிழோ அது எங்கள் வீட்டு லேண்ட்லைன் ஃபோனில் இருந்தால் கால் பண்ணேன் நான், சரி போலீஸ்க்கு கால் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை மாமா, போலீஸ்க்கெல்லாம் நான் கால் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொன்னதுமே இங்கே நம்ம சேது இருந்துட்டு, நீ போலீஸ்க்கு கால் பண்ணல அப்படின்னா வேறு யார் ஃபோன் பண்ணியிருப்பாங்க? அதுவும் சரி தமிழ், நீ வந்து என்ன டைமுக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து ஒரு நைட்டு 12 மணி இருக்குமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது போலீஸ்க்கு கால் பண்ணது காலையில் 8 மணிக்கு, நீ நைட்டு 12 மணிக்கு பண்ணியிருக்க, அப்போது போலீஸ்க்கு கால் பண்ணது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, என்ன மாமா என்ன ஏதாச்சும் உங்களுக்கு க்ளூ கிடைச்சதா, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரு தமிழ், நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து கருப்பு பார்க்கறதுக்காக போகிறாங்க. கருப்பு கிட்ட போனதும், மாமா எனக்கு ஒரு யோசனை வருது மாமா, தமிழ்ச்செல்வி கிட்டே இப்போ தான் போயிட்டு நான் கேட்டுட்டு வந்தேன், தமிழ்ச்செல்வி போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணலையாம், அதே சமயம் நைட்டு 12 மணிக்கு கால் பண்ணியிருக்கா, அப்போது காலையில் 8 மணிக்கு தான் போலீஸ்க்கு கால் போய் அப்பாவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போது நீங்கள் சொன்னதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா தாமரை தான் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கணும். எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக இந்த தாமரை தான் கால் பண்ணி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து மனக்கணக்குலேயே கெஸ் பண்ணிடுறாங்க. இங்கே தாமரை தான் போலீஸ் கால் பண்ணி ராஜாங்கத்தை ஜெயிலுக்கு அனுப்புனது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கருப்பு இருந்துட்டு, ஆமாம் சேது, நீ யோசிக்கிறதும் கரெக்டு தான், அன்னைக்கு சாவித்திரி கூட அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் நான் ஒட்டு கேட்குறேன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பேச்சை மாற்றி மாற்றி பேசினாங்க, கண்டிப்பாக தாமரை போலீஸுக்கு தான் கால் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கருப்பும் சேதுவும் எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்ருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சாவித்திரியும் தாமரையும் கல்யாணத்துக்கான ஏற்பாடை இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாங்கத்துக்கும் சரி வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கும் சரி இந்த கல்யாணத்தில் சுத்தமாக உடன்பாடே கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே பரபரப்பாக கல்யாணத்துக்கான வேலை எல்லாமே வீடு அலங்காரம் பண்ணுறதுலேருந்து நகை நட்டு எடுக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்பவே பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சாவித்திரி இருந்துட்டு, தாமரை இன்னைக்கு உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, நீ சந்தோஷமாக இரு தாமரை, கண்டிப்பாக இந்த தமிழ்ச்செல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பேசியே அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திடணும். ஃபஸ்ட்டு சேது உன் கழுத்தில் தாலி கட்டுட்டோம், அதுக்கப்புறமா இந்த வீட்டையே நான் எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க. இங்கே தாமரை இருந்துட்டு, அம்மா நீ இந்த வீட்டை எப்படி ஆட்டி வைக்கவே அதெல்லாம் எனக்கு தெரியாது, சேது மாமா என் கழுத்தில் தாலி கட்டணும், அதே சமயம் கொஞ்ச நாள்லேயே இந்த தமிழ் செல்வியை இந்த வீட்டை விட்டே துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை சொல்கிறாங்க. தாமரை இருந்துட்டு, அது மட்டும் இல்லைம்மா, சேது மாமா எனக்கு மட்டும்தான், என் கழுத்தில் சேது மாமா தாலி கட்டின அடுத்த நிமிஷமே அவர் என் கூட மட்டும்தான் இருக்கணும், எனக்கு மட்டும்தான் அவர், இந்த தமிழ் செல்வியை திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஏதாச்சும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சாவித்திரிக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே தாமரை தப்பு, அதாவது தப்பே நம்ம சேது பண்ணல, அப்படி இருந்தும் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் ஒரு நாடகத்தை நடத்தி சேதுவை கல்யாணம் பண்ணணும், அதுவும் இன்னொருத்தியோட புருஷனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு தாமரை நினைக்கிறதே தப்பான எண்ணம். இதில் சேதுவுக்கு அதாவது சேது வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்டினதுமே தமிழ்ச்செல்வியை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரை எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. தப்பு பண்ணுற இவங்களுக்கே எப்படி இருந்தால் நம்ம சேதுவும் நம்ம தமிழ்ச்செல்வியும் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. அப்போது தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் எப்படி இருக்கும்? இந்த தாமரை கெட்ட எண்ணம் பிடிச்ச தாமரை கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டே போகணும். அதே சமயம் சேது வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி அந்த ஆதாரத்தோடு கண்டுபிடிச்சி நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட காட்டி சாவித்திரியும் நம்ம தாமரையையும் வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து சுமங்கலி பூஜை எல்லாத்தையுமே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலை எல்லாமே ரொம்ப பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சுமங்கலிங்க எல்லாருமே வராங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு என் புருஷனுக்கும் இன்னொருத்தியோட கல்யாணம் நடக்கக்கூடாது, என் புருஷன் எனக்காக மட்டும்தான் இருக்கணும், எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி கடவுளை மனசார கும்பிட்டுக்கிட்டு பூஜையை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கேயுமே கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடும் நடக்குது. அந்த தாமரை ரொம்பவே அலங்காரமாக பண்ணிக்கிட்டு போயிட்டு மேடையில் உட்கார்றாங்க. சேதுவையுமே மேடைக்கு, அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்காக மேடைக்கு கூப்பிடுறாங்க. எங்கள் சேதுவுக்கு மனசே இல்லை. லாஸ்ட்டு நிமிஷத்துலையாவது ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி நம்ம சேது வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியுமே எல்லா சுமங்கலியுமே தமிழ்ச்செல்விக்காக வேண்டிக்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு நினைக்கிற காரியம் நடக்கணும், அவளோட தாலி பாக்கியம் அவளுக்கு நிலைக்கணும், இன்னொருத்திக்கு யாருக்கும் பங்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மனசார வேண்டிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ஆறுமுகமும் அவங்க அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம செல்லப்பனோட வீட்டுக்கு போகிறாங்க. செல்லப்பன் வந்து வீட்டில் இருக்கிறதுல சுமங்கல் செல்லப்பனும் நம்ம அதாவது நம்ம தமிழ்ச்செல்வியோட அம்மாவும் எல்லாருமே கொஞ்சம் நஞ்சம் சொந்தக்காரங்களை எல்லாருமே கூட்டிக்கிட்டு தமிழ்ச்செல்வியோட வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே கூப்பிட போயிட்டுருக்காங்க. அப்போது நம்ம ஆறுமுகமும் நம்ம ஆறுமுகத்தோட அக்காவும் அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டில் யாருமே இருக்கிறதுல என்னக்கா யாருமே வீட்டில் இல்லை, அவங்கள பார்த்து நன்றி சொல்லிட்டு போயிடலான்னு வந்தால் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆறுமுகம் வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அக்காவோ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செல்லப்பனும் அவங்க ஒய்ஃபும் வராங்க. அவங்க ஒய்ஃபை பார்த்ததுமே இங்கே நம்ம ஆறுமுகத்தோட அக்கா இருந்துட்டு அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்கள் மட்டும் அன்னைக்கு எங்களை பார்த்து என்னை பார்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். ரொம்ப நன்றிம்மா. என் தம்பி உங்களை பார்த்து நன்றி சொல்லணும்னு சொன்னான், அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம ஆறுமுகத்தோட அக்கா சொல்கிறாங்க. எங்கள் ஆறுமுகமும் எங்கள் செல்லப்பனை பார்த்ததுமே, ஏங்க உங்களை எனக்கு நல்லாவே தெரியுமேங்க, உங்களை ஒரு இடத்துல பார்த்தனே நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை, அதாவது அவங்க புருஷன் வந்து வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டுறாங்கன்னு கூட நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் செல்லப்பன் வந்துட்டு ஆறுமுகத்துக்கிட்ட ரொம்பவே கண் கலங்கி பேசுகிறாங்க. ஆமாப்பா, என் பொண்ணு வாழ்க்கையே சிதைய போகுது, எல்லாம் சூழ்ச்சி பண்ணி என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பார்க்குறாங்க. அதனால தான் என் பொண்ணு சுமங்கலி பூஜை நடத்துறதுக்காக எல்லாரையுமே கூப்பிட்டு வர சொன்னாங்க. அதனால தான் இந்த ஊரில் யார் யார் சுமங்கலி இருக்காங்களோ எல்லாரையுமே கூப்பிட்டு வந்தோம். அவ்வளோதான், இப்போ என் பொண்ணு வீட்டானைக்கு கிளம்பணும், பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்நேரம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் ஆறுமுகத்துக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்ம அக்காவை இவங்க காப்பாற்றி விட்டுருக்காங்க, இவங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசாக இருந்திருக்கும், பணங்காசா முக்கியம் நமக்கு, மனுஷங்க தான் முக்கியம், அப்படி என் மனுஷங்க முக்கியம் அப்படின்றதுனால தானே இவங்க நம்ம அக்காவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்து நம்ம அக்காவை உயிர் பிழைக்க வச்சாங்க. நம்ம இவங்க பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுல தப்பு இல்லையே, நமக்கு கண்டிப்பாக புண்ணியம்தான் வந்து சேரும், நம்ம அக்காவுமே நல்லா இருப்பாங்க, அக்கா நல்லா இருந்தால் தான் குழந்தையுமே பார்த்துக்க முடியும், சின்ன குழந்தை இவ என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆறுமுகம் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் இருந்துட்டு செல்லப்பங்கிட்டையும் அவங்க ஒய்ஃப்கிட்டையும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் செல்லப்பன் இருந்துட்டு என்னன்னு சொல்லி கேட்க எங்கள் ஆறுமுகமும் அது வந்துங்க உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுற ஒரு விஷயம், ஒரு ஆதாரம் வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்லப்பன் இருந்துட்டு பயங்கர ஷாக்காக வராங்க. என்னப்பா சொல்கிற, அப்படி ஒரு விஷயம் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுப்பா, என் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாற்றணும், என் பொண்ணு பாவம், என் மாப்பிள்ளை கூட என் பொண்ணு ஒன்று சேர்ந்து வாழணும், வேறு ஒருத்தி என் பொண்ணோட வாழ்க்கையை பங்கு போடக்கூடாதுப்பா, தயவு செஞ்சு அந்த ஆதாரத்தை என்கிட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ஆறுமுகம் இருந்துட்டு அந்த ஆதாரமே நான் தான், என்கிட்ட வீடியோ ஆதாரமும் இருக்குது, அது வந்து அதான் சேது கூட தாமரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, தாமரை பற்றின என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ராஜாங்க ஐயாவை போலீஸ் கால் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புனதே தாமரை தான் அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொல்கிறாங்க.
இங்கே செல்லப்பன் இருந்துட்டு இந்த விஷயத்தை வச்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே செல்லப்பன் இருந்துட்டு இங்கே நம்ம ஆறுமுகம் காலில் விழுறாங்க. உன் கையில் தான்ப்பா என் பொண்ணோட வாழ்க்கையே இருக்குது, தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ராஜாங்கம் என் முன்னாடி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு என் அக்காவை காப்பாற்றிருக்கீங்க, அதனால் மட்டும்தான் நான் இந்த விஷயத்தவே உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் என் அக்காவுக்கு ஆப்ரேஷன் நடக்கணும், அதுக்கு 10-15 லட்சம் எனக்கு பணம் தேவைப்படுது. இந்த விஷயத்த சொல்லி தான் சாவித்திரி அம்மா கிட்டேருந்து நான் பணத்தை வந்து லஞ்சமாக வாங்கினேன். ஏதோ ஒரு 8-7 லட்சம் சேர்த்து வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டேன்னா கண்டிப்பாக என் அக்காவோட ஆப்ரேஷனை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அவங்கக்கிட்ட கை நீட்டி நான் பணம் வாங்கிட்டேன், அப்புறம் எப்படி நான் சொல்கிறதுன்னு தான் தெரியல. என்ன ஒன்று என் அக்காவை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க அப்படின்றதுனால தான் நான் இந்த உண்மையை வந்து உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செல்லப்பா இருந்துட்டு சரிப்பா நீ வந்து அதாவது அங்கே வந்து சொல்லாத, நீ அந்த ஆதாரத்தை மட்டும் என்கிட்ட கொடு, நீ தான் சொன்ன அப்படின்ற விஷயத்த நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாமரை வந்து போலீஸ் கால் பண்ணி சொன்ன விஷயத்துலேருந்து எல்லாமே வீடியோ ரெக்கார்டாக இருக்குது. அதை வந்து ஒரு ஃபோன் இது வந்து என் சேதுவோட என் மாப்பிள்ளைக்கு அனுப்பி விட்டுருப்பா இந்த வீடியோ ஆதாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செல்லப்பா வந்து சொல்கிறாங்க. இங்கே ஆறுமுகமும் கண்டிப்பாக கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுக்கு இந்த வீடியோவை அனுப்புகிறாங்க. இங்கே செல்லப்பா இருந்துட்டு ஆறுமுகத்துக்கு ரொம்பவே நன்றிப்பா, உன்னால் என் பொண்ணோட வாழ்க்கை காப்பாற்றப்படுது, கண்டிப்பாக உன் அக்காவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடியும், எங்களால் முடிஞ்ச உதவியும் உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம செல்லப்பா இருந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, கண்டிப்பாக இந்த பிள்ளையோட ஆப்ரேஷனுக்கு செலவுக்கு என்ன ஆகுமோ எல்லாமே நம்ம பண்ணிடுவோம், கண்டிப்பாக தமிழ் செல்விக்கிட்ட சொன்னால் அவள் எல்லாத்தையுமே பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஆறுமுகமும் அவங்க அக்காவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்க உயிரை காப்பாற்றுனதுனால இவங்களுமே கைமாறாக ஒரு உதவி செய்கிறாங்க. நம்ம தமிழ் செல்வியோட வாழ்க்கையை எப்படியாவது இந்த ஆதாரம் மூலமாக காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்லப்பா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் செல்விக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. தமிழ் செல்விக்கு பயங்கர சந்தோஷம். கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்தேன்ப்பா, அந்த கடவுள் என்னை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா நீ போயிட்டு ஃபஸ்ட்டு சேதுவுக்கு சொல்லு, அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கட்டும், அந்த வீடியோவை ராஜாங்கம் சம்மந்திக்கிட்ட காட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பன் சொன்னதுமே இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி நம்ம சேதுக்கிட்ட ஓடோடி போகிறாங்க.
போயிட்டு எங்கள் மாமா உங்கள் ஃபோனுக்கு ஒரு வீடியோ வந்திருக்கும் பாரு மாமா, அதை பாரு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சேது இருந்துட்டு அதை கிளிக் பண்ணி பார்த்ததுமே எங்கள் தாமரை வந்து போலீஸ் கால் பண்ணி என்னெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு எங்கள் சேது வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நினச்சேன் கரெக்டாக நான் போட்ட கணக்கு கரெக்டாக தான் இருந்திருக்கு. இங்கே கருப்புமே இருக்காங்க. மாமா நான் சொன்னது கரெக்டாக தான் இருக்கு மாமா, இந்த தாமரை தான் போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கு, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு இந்த வீட்டிலேயே சாப்பிட்னு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணியிருக்காங்க, என் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க, தமிழ்ச்செல்வி தான் இந்த ஒரு தப்பாக பண்ணான்னு சொல்லிட்டு அவள் கூட எவ்வளோ நாள் பேசாமல் இருந்தேன், என் அப்பாவே ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த வீட்டில் சொகுசாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்கள விடவே மாட்டேமாமா, நான் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு துரத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சேது இருந்துட்டு சேது, கருப்பு, நம்ம தமிழ்ச்செல்வி 3 பேருமே ராஜாங்கத்தை பார்த்து இந்த ஆதாரத்தை காட்டுனதுமே ராஜாங்கம் ரொம்பவே பொங்குறாரு, ரொம்பவே துடிதுடிச்சு போயிடுறாரு. ஏன்னா நம்ம தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சி வீட்டு பொண்ணு இப்படி பண்ணியிருக்கா, அதுவும் நம்ம வீட்டில் நம்ம சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்க. யாரை வேணாலும் மன்னிக்கலாம், ஆனால் நம்பிக்கை துரோகியை மன்னிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கம் நினைக்கிறாங்க. உடனே சாவித்திரியை ரொம்பவே சத்தமாக சவுண்டாக சாவித்திரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம சாவித்திரி என்னவா இருக்கும், அண்ணன் இப்படி சவுண்டு போடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து நின்றுடுறாங்க. இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு போலீஸுக்கு கால் பண்ணது உன் மவ தாமரையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாவித்திரிக்கு ஒரு நிமிஷம் மூச்சே நின்று போயிடுது. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. சாவித்திரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. தமிழ் செல்விக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்க இருக்க அன்னைக்கு போலீஸ்க்கு கால் பண்ணது யார், உன் மவ தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு என்னென்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவ எதுக்காக பண்ணணும், அதான் அந்த தமிழ்ச்செல்வி தானே போலீஸ் கால் பண்ணி உன்னை ஜெயிலுக்கு அனுப்புனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்கே பார், இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசாத, ஜெயிலுக்கு என்னை யார் அனுப்புனதுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு, உன் மவ தான் என்னை ஜெயிலுக்கு அனுப்புனான்னு எனக்கு ஆதாரத்தோடு தெரிஞ்சிருச்சு, என் கூடவே இருந்துட்டு என் கூடவே பிறந்துட்டு இந்த வீட்டிலேயே சாப்பிட்டுக்குன்னு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணுறியா, இதுக்கப்புறம் நீயும் உன் மவளும் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா உங்களை ரெண்டு பேரையும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளிடுவேன், ஒழுங்கு மரியாதையாக என் கூட பிறந்த பாவத்துக்கு உன்னை எதுவுமே பண்ணாமல் விடுறேன், ஆனால் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என் முகத்தில் முழிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாமரைக்கு நெஞ்செல்லாம் பதறுது.
மாமா அப்போது சேது மாமாவுக்கும் எனக்கும் உன் கல்யாணம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கே அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இங்கே தாமரை. உடனே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு உனக்கு கல்யாணம் கேட்குதா? தமிழ்ச்செல்வி பாவம், அவள் எந்த ஒரு தப்பும் பண்ணல, தப்பு பண்ணாமல் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. நீ என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இந்த வீட்டில் சொகுசாக இருந்திருக்க, இப்போது என் மவன் கேட்குதா உனக்கு? கண்டிப்பாக என் மவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் வந்து சேது தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே தாமரையும் சாவித்திரியும் பயங்கரமாக அழுகுறாங்க. ராஜாங்க காலில் போயிட்டு விழுறாங்க சாவித்திரி. இங்கே பார் சாவித்திரி, நீ என்ன தான் நடித்தாலும் இந்த வீட்டில் நீ இருக்கவே முடியாது. இங்கே உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சி நம்ம சேது கையையும் பிடிச்சி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இதே வீட்டில் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சொன்னதுமே இங்கே தாமரைக்கு முகமெல்லாம் மாறி போயிடுது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நம்ம சேதுக்கும் நம்ம தமிழ்ச்செல்விக்கும் பயங்கர சந்தோஷம். இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அண்ணே என்னென்ன பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க நீ? நான் அதுக்கப்புறம் உங்களை சும்மாவே விட மாட்டேன். என் பொண்ணு வாழ்க்கையே உங்கள் மவன் கெடுத்து வச்சுருக்கான். என் பொண்ணு வாழ்க்கைக்கு பதில் சொல்லுண்ணே, இல்லைன்னா நான் போலீஸ்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, போலீஸ் ஸ்டேஷனில் நீ எங்கே ஹைகோர்ட்டுக்கு கூட போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரியாலையும் தாமரையாலையும் எதுவுமே செய்ய முடியல. நம்ம ராஜாங்க வந்து சேதுவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடு சேது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த ரிவ்யூ.